பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுத்துருவீங்க பேரண்ட்ஸ். எந்த இன்ஸ்டியூஷனில் அவங்க சேரணுமோ அதை சேர்த்து விடுவீங்க. அவங்களுக்கு கம்ப்யூட்டரு, லேப்டாப்பு, ட்ரெஸ் மெட்டீரியல், இல்லை ஆர்னமெண்ட்ஸு, பெண் பிள்ளைகளாக இருந்தால் இது போல் அவங்களுக்கு என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்களோ அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க, பூர்த்தி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப பிரமாதமாக படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை 10ஆம் இடத்தை பார்க்கிறது. சூப்பர். அதையும் தாண்டி உங்களுக்கு 12ஆம் இடம் அங்கே ராகு வேற வந்திருக்கிறார். அதுவும் கண்டிப்பாக 12ஆம் இடம் இருந்தாலும் அது ரொம்ப பெரிய விஷயமாச்சே. இந்த மீனராசி அன்பர்கள்லாம் இப்போ ஏழரை சனி வேற நடக்குது. சில பேர் வெளிநாடு போகணும்னு துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வெளிநாடு போகணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இப்போ போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக இப்போ ராகு பகவான் அனுப்பிச்சி விட்ருவார் வெளிநாடு. அப்போ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது.
12ல் ராகு, அது குரு பார்வையில் இருக்கார். அப்போ டெஃபினட்டாக வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் காத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறோம். 10ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வேலை வாய்ப்புக்காக புதுசாக முயற்சி பண்ணுற பிள்ளைங்க வேலை வாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதில் இல்லை தனியார் துறை, பத்திரிகை, மீடியா, சினிமா இண்டஸ்ட்ரி, ஒன்று what ever maybe, நீங்கள் எதில் இது பண்ணுறீங்களோ அதில் கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்குறதால இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு நீங்கள் எதுவுமே பயந்து பயந்து செய்வீங்க, ஏழரை நடக்குது செய்யலாமா வேணாமான்னு. அதனால் ஃபஸ்ட் அட்டம்ப்டே தோல்வி அடையும். ஆனால் செகண்டு அடுத்த இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இதில் ஏழுக்குடையவன் பாருங்கள் உங்களுக்கு உச்சமடைகிறார். ஒரு 16 நாள் உச்சமடைகிறார். சூப்பர். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷ் ஜுவல்ஸ் கொண்டாடலாம், அல்லது சொத்து பற்றி இருந்து எழுதி வச்சாங்கன்னா அதை நீங்கள் இது பண்ணலாம். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோசியர்கள், இவங்களுக்கு இது போல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அருமையான ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வந்து 3க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் தான். அவர் 5ஆம் இடம் 6ஆம் இடம் இருக்கார். இருந்தாலும் இன்னும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் எந்த குறையும் இல்லை. கேதுவின் பிடியில் சுக்கிரன் வருவதாலும் கொஞ்சம் போராடி ஜெயிக்கணும். எதுவுமே அந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஆகட்டும், தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி ஆகட்டும், அதில் வந்து போராடித்தான் எல்லோரும் ஜெயிக்க முடியுது. அதனால் நீங்கள் போராடி இப்போ அந்த கேதுவினுடைய பிடியில் இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது சீரியல் பண்ணுறதுக்கோ படம் பண்ணுறதுக்கோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார். செவ்வாய் இதில் யார் அப்படின்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் 8ல் இருந்தாலும் ஒன்றும் குறையில்லை, குரு பார்வையில் இருக்கிறது. அது அந்த பார்வை பெற்று ஒரு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி 8ல் போய் மறைஞ்சாலும் குரு பார்வையில் இருக்கிறதால ஸோ ஒன்றும் எந்த ஒரு பழுதும் இல்லை, நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அரசாங்கத்தில் பணியாற்றுபவர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் ஒரு மேன்மையான ஒரு சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய சந்தோஷமிக்க ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். 24, 25, 26 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்து 6ல் சூரியன் இருக்கார், எதிரிகளே இல்லை. உங்களை ஓட ஓட நீங்கள் அவங்கள விரட்டிடுவீங்க. மற்றபடி ஒன்றும் குறை இல்லை. 7 சூரியன் போனாலும் ஒன்றும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பு. சுக்கிரன், புதன், சூரியன் இதனுடைய நிலை, செவ்வாய் இதனுடைய நிலைகள் நல்லா இருக்கிறது. இந்த காரகத்துவம் பெற்றவர்களுக்கு ஒரு அருமையான நேரம். அது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இதில் இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி உங்களுக்கு சினிமா தேட்ரு, மால் வச்சு நடத்துகிறவங்க, கல்யாண மண்டபம், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, நகைக்கடை, துணிக்கடை, எல்லோருக்குமே அந்த உற்பத்தியாளர்கள், அதில் பணியாற்றுபவர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. 10 குடைவன் 10 பார்க்கறதால தொழிலில் அளவு கடந்த ஒரு திருப்தி இருக்கும். நல்லா வேலை பார்ப்பீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க, திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக தொழிலில் வந்து அருமையாக உத்தியோகம் அருமையாக செல்லும், தொழிலும் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டியது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கு முருகன் கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.